குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சேலம் மாவட்டம் Edappadi போலீஸ் ஸ்டேஷன் மீது இன்று அதிகாலை மூன்று மணியளவில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசினர். அடுத்தடுத்து இரண்டு குண்டுகள் சுவர் மீது வெடித்து தீப்பிடித்தது. சத்தம் கேட்டு டியூட்டியில் இருந்த கான்ஸ்டபிள் ராமச்சந்திரன் ஓடி வந்தார். குண்டு வீசிய நபர்கள் யாரும் அங்கில்லை. தீயை அணைத்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தார். எஸ்பி அருண் கபிலன், சங்ககிரி டிஎஸ்பி ராஜா குண்டு வீசப்பட்ட இடங்களை ஆய்வு செய்தனர். கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை கைப்பற்றினர். குண்டு வீசிய மர்ம நபர்களை அருகே உள்ள கடைகள் மற்றும் பஸ் ஸ்டாண்டில் உள்ள சிசிடிவிகளை ஆய்வு செய்து தேடி வருகின்றனர். முன்விரோதம் ஏதும் காரணமா, போலீஸ் ஸ்டேஷன் மீது குண்டு வீசும் நோக்கம் என்ன என விசாரணையை துவங்கியுள்ளனர். எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமியின் சொந்த ஊரான Edappadi யில் நடந்த பகீர் சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது.